வணக்கம் உறவுகளே நான் கிளிநொஜி கண்ணம்மா நேற்றைய தினத்திலேருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறேன் அதாவது கண்ணம்மா கண்ணம்மான்னு சொன்ன சொன்னவர்கள் எல்லாருமே என்னைக்கு என்ன வேறு வேறு பேர்களால் கூப்புடுறீங்க எல்லோரும் நான் சொல்லலை என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன இத்தனை வருஷமா அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன் என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன பற்றின விஷயங்கள் தெரியும் அப்படி இருக்கும்பொழுது நீங்க நீங்கள் போட்ட ஒரு போஸ்ட் அதாவது ஊழல் ஒழிப்பு மையமாக ஊழல் ஒழிப்பு வன்னி மையமாக இது ஒரு மையம் அதையும் ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அண்டைக்கு செய்தவே அந்த ஐடியிலேருந்து நான் அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போட்டு கேட்டேன்னா நே இல்லை தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட்டை போடலன்னு சொன்னின்னா அப்போ நீங்கள் போட்டிருக்கிற ஐடி வந்து நாலஞ்சு ஃபேக் ஐடி நீங்கள் நாலஞ்சுல எக்கச்சக்கமான ஃபேக் ஐடியில க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேசு பொருளாகப்பட்டிருக்கிறேன் அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ வாயிலேருந்து சொல்லக்கூடாதோ அது ஒரு ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலாக இருக்குதோ அதை நீங்கள் எனக்கு போட்டு இந்த அந்த பேரை எனக்கு தந்துருக்குறீங்க நான் இந்த சொசைட்டியில் வாழ்கிறேன் இல்லையா நான் எங்கள் வீட்டில் இருக்கிற இல்லையா இல்லாட்டி நான் வெளியில் முகம் கொடுக்குறேன் இல்லையா நான் தெருவுக்கு போகிற இல்லையா கடையிலுக்கு போகிறே இல்லையா நான் வாழ்கிறேன் இல்லையா என்ன காரணம் நீங்கள் எப்படி போட்டோன்னா நான் நான் இதன் செய்து கொள்வேன் நான் தற்கொலைக்கு நான் தற்கொலை செஞ்சிருவேன் நான் சாகிறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போகிறீங்கள் என்னுடைய உயிர் இந்த இந்த பூமியை விட்டு போனால் உங்களுக்கு என்ன லாபம் ஏன் ஏன் இப்படி செய்த நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள் நான் நானங்கே போனாலும் என்னொரு பழக்கம் இருக்குது இப்போ அஞ்சு வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் டிக்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னுடைய மு ஒரிஜினல் முகம் இதுதான் என்னுடைய முகம் இந்த முதத்தான் நான் போட்டிருக்குறேன் அப்போ நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சுருக்கும்பொழுது நீங்கள் அதில் இப்போ அந்த ஃபேக் ஐடி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேக் ஐடி தான் அது ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் நீங்கள் ஒரு டீமாக சேர்படுறீங்கன்னு சொன்னால் உங்க டீம் மெம்பர்ஸோட ஃபோட்டோவை கவர் ஃபோட்டோவை வச்சுருக்கணும் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல நீங்கள் உங்களுடைய முகங்களை வச்சுருக்கணும் நீங்கள் அது ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கொண்டு திரியேன் இவ்வளோ காலமாக நான் ட்ராவல் பண்ணுறேன் நீங்க உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாமல் நீங்கள் நேற்று எடுத்து நான் என்னுடைய நான் அங்கே இங்கே போன ஃபோட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன என்ன வேலை செஞ்சு வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம் என்னுடைய வளர்ச்சியை உங்களுக்கு பிடிக்காம போனது நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு நபராக நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கி நான் இந்த கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் இந்த ஊரில் இருந்திருக்க மாட்டேன் நான் இப்ப எங்கே இருந்திருக்கணும் புலம்பெயர் தேசத்தில் எங்கேயோ வாழ்ந்துருக்கணும் அது லக்ஷரி லைஃப் வாழ்ந்துருக்கணும் நான் அப்படியெல்லாம் வாழில நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்கோட ஊரில் இன்றைக்கு நான் அண்டன் டாடி அந்த அந்த செலவை பார்த்துக்கணும் திரிகிறேன் நீங்கள் சொன்ன மாதிரியான என்ன விம்பத்துக்குள்ள நாளாக இருந்திருந்தேன் நான் இன்னைக்கு என்னொருத்தவங்களோட கையில் நிறைய ஒரு பெரிய ஒரு கூட தெரிஞ்சிருப்பேன் நான் அப்படியான ஒரு ஆள் இல்லை சில பல விஷயங்கள் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் புல விட்டுருப்போம் திருந்தித்தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள் ஒரு சில அடிகளுக்கு பிறகு நாங்கள் இந்த புள்ளையை விடக்கூடாது நாங்கள் திருந்தோணும் திருந்தி வாழணும் நாங்களும் திருந்தித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இதுலையும் நீங்கள் பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன புள்ளைய கண்டுபிடிச்ச நீங்கள் தனிப்பட்ட நீங்க திருத்துறீங்கன்னு சொன்னா தனிப்பட்டதையா கூப்பிடு உங்களுக்கு ஒரு ஆதாரம் பெறுதன்னு சொன்னா தனிப்பட்டதியா கதச்சிருக்கலாம் ஒரு பக்கம் ஒரு ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சு நீங்க இந்த போஸ்ட்டை போட்டது சரியான புள்ள நீங்கள் தனிப்பட்டது என்னோடய கதைச்சிருக்கணும் இப்படி இப்படி உங்களை பற்றிய பதிவுகள் எங்களுக்கு எங்களுக்கான ஆதாரங்கள் வந்து கொண்டு இருக்குது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இது உங்களுக்கு உண்மையா பொய்யா இல்லாட்டி எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கலாம் இப்படி இப்படி வரது நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் என்னோட எந்த விதமான கதையுமே இல்லை தனிப்பட்ட ரீதியாக என் நான் உங்களுக்கு மெசேஜை போட நீங்கள் எனக்கு இவ்வளோ தைரியமாக பதில் போடுறீங்க அப்போ ஏன் இப்படி செய்த நீங்கள் நான் உங்களுக்கு என்ன நான் உங்களை கண்டில்லை அந்த குறிப்பிட்ட நபர்கள் அந்த என்னை பற்றின விஷயம் அனுப்பினான அவர்களாக இருக்கட்டும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பதிவிட்ட நீங்களாக இருக்கட்டும் உங்களோட எல்லார்ட்டையும் நான் ஒரே ஒரு கல்வியை தான் என்ன குற்றத்தை நீங்கள் கண்ட நீங்கள் நான் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை நான் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களோட வீட்லையும் பொம்பளை பிள்ளை இருக்குது உங்களுடைய அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை எந்த அம்மா அம்மா தான் உங்களோடய அம்மா உங்க உங்களுடைய அம்மா உங்களுடைய சகோதரம் உங்களுடைய நீங்கள் திருமணமானவரா இருந்தால் உங்களுடைய மனைவி நீங்கள் பிள்ளை பிள்ளைக்கு ஒரு அப்பாவாக இருந்தால் உங்களுடைய ஒரு ஒரு பிள்ளை பெண் பிள்ளையாக இருக்கலாம் உங்களுடைய வீட்டுக்கு அப்படினா தான் நீங்கள் பார்த்துக்கணும் சும்மா இருப்பீங்களா உங்களுடைய தகவலிக்கு நடந்துட்டா நீங்கள் அட்ரா அப்படான்னு தான் வலிக்கிடுவீங்க அப்போ ஏன் அடுத்த வேண்ட வீட்டை இருக்கிற பிள்ளைகளோட மட்டும் இப்படி சேன்றறிங்க என்ன என்ன பிரச்சனை நான் இந்த கிளீன் வச்சு யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு நான் நான் மற்றாக்கலை மாதிரி எதுவும் ஏ மாற்றி ஊர் ஏமாற்றி அவையை படிச்சு இவையை படிச்சு நான் என்னுடைய யூடியூப்பில் நடத்தலையே என்னுடைய ஓன் கண்டென்ட் நானாக யோசிச்சு மண்டையை போட்டுக்குள்ளே போய் அவையை விட்டு அட்வைஸ் வாங்கி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி கண்டன் செய்யுங்க அப்படி கண்டுசிங்கன்ட்டு என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்கள் இதை செய்யுங்க இப்படி ஆனால் சொல்லி என்ன என்ன எத்தனையோ பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட்புட் தான் இந்த கிளினொச்சி கண்ணம்மா யூடியூபில் வந்த வீடியோக்கள் அந்த நகைச்சுவை வீடியோ அந்த நகைச்சுவையில் நீங்கள் என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்கள் நகைச்சுவையில நான் இது மாபாச வார்த்தை கதைச்சிருக்கிறேனா இல்லைன்னு சொன்னால் நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்டில் பார்க்க தெரியுதுண்டா ஃபேஸ்புக் போஸ்ட்டு நான் இன்னாரோட இன்னாரோட ஃபோட்டோக்களை கொஞ்சம் குள்ளாவை போட்டிருக்கிறேனா இல்லாட்டி என்னத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு பொன்பிள்ளையை தாக்கும்பொழுது அவற்றை குடும்பத்தை விழுத்த தாக்குறீங்க தாய் தகுப்பனை பற்றி கதைக்குறீங்க எங்களோட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்த உங்களுக்கு தெரியுமா ஆ ஒரு மாதம்தான் நான் இருக்குது என்னுடைய அம்மாவை நான் இழந்து உங்களுக்கு அது தெரியுமா பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா என்னை நல்லா ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு பதிவை விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே இழப்பில் இருக்கிறவளோட தான் நீங்கள் அடிக்கலாம்கிறதுக்காக தான் நேரி அடிக்கிறீங்க எனக்கு ம் உங்களுக்கு தெரியுமா ஒரு மாதம் தான் நான் இருக்குது அந்த ஒரு மாதம் அந்த இழப்புலேருந்து கூட நான் இன்னும் வெளியில் வரையில பெரிய ஒரு இழப்பு உங்களுக்கு அம்மா இருக்குதானே தாயால் இருந்தால் அவ்வளோ பெரிய இழப்பு தெரியும் தானே அனாதையாக நான் நிற்கிறேன் அப்போ அனாதையாக நிற்கிற பிள்ளைக்கு சாக சொல்கிறீங்களா என்ன கிளிநொச்சி கண்ணமான்னு ரசித்த நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்டர் எதணுன்னா நான் பார்த்துட்றேன் எத்தனையோ ஷேர்ஸ் போட்டுட்டு லிங்க் கேட்குறீங்க அந்த அளவுக்கு நான் கேவலமாக போகவே இல்லை லிங்க் எல்லாம் வெளியில் வர அளவுக்கு நான் கேவலமானால் இல்லை அப்படியான கேரக்டர் நான் இல்லை ஆனால் நீங்கள் என்ன அப்படி உருவாக்குறீங்க நீங்கள் போட்டு அந்த வார்த்தை நான் இச்சன்னா சாவன் ரீனா அந்த வார்த்தை உங்களோட வீட்டில் இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவில் போகிறவன்னு சொன்னால் நீங்கள் கொண்டு இருப்பீங்களா ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா ஒரு சகோதரமா ஒரு மனுஷனா ஒரு அப்பனா நீங்கள் இருப்பீங்களா ஏன் இப்படி செய்கிறீங்க அந்த வார்த்தை நீங்கள் சொன்னோன்னே அவையோட தோட்டம் இவையோட தோ வர்த்தகர்களோட தோட்டம் நானெல்லாம் அப்படி இருந்தால் இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன் நான் வாழ்ந்துருக்கேன் என் இப்படி ஒரு வீட்டில் நான் இருக்க மாட்டேன் நான் வந்து அப்படி ஒரு வாழ்க்கை பிரம்மோ நம்ம வாழ்க்கை வாழ்ந்துருக்கணும் அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை நான் என்னுடைய சொந்த முயற்சி என்னுடைய மூளையை கசக்கி புழிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளீன் யூடியூப்பில் எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடைச்சிருக்கு நான் பாட்டுக்கு சிவனேன்றதானே இருந்தேன் என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை காக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் சரி ஒரு ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்படுறது எங்களோட கதைச்சிருக்கலாம் எனக்கு நீங்கள் மெசேஜை போட்டிருக்கலாம் என்னுடைய நம்பர்லேருந்து எல்லாமே பப்ளிக் ஆகிருக்குது அதில் ஒரு ஒரு நம்பர் எடுத்துகிட்டு நீங்கள் எனக்கு கதைச்சிருக்காங்க தாங்க ஜி இப்படி உங்களை பற்றின விஷயங்கள் எங்களுக்கு வருது ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுருக்கலாம் ஆரா ஆராய்ச்சிருக்கணும் நீங்களோட ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிருக்கணும் எப்படி தனிப்படுறது எனக்கு எடுத்து விரட்டி இருக்கணும் இங்கே பேரும் உங்களுக்கு இப்படி இப்படின்னு ஆதாரங்களை எனக்கு அனுப்பி இருக்கணும் இப்படி ஆதாரங்கள் இருக்குது நீங்கள் இப்படி தான் இருக்குங்க அப்படி என்னோட தனிப்பட்டறதையை ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட் அதாவது ஐம்பத்தையாயிரம் பேர் என்னோட ஃபேஸ்புக் பேஜில் இருக்குது அந்த பேஜில் இருக்கிற என்ன நீங்கள் இப்படி நான் இத்தனையோ ஃபோட்டோக்கள் போட்டிருக்கிறேன் அஞ்சு வருஷமாக என்னோட ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இருக்கிறீங்க பார்ப்போம் இந்த வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்க அப்போ எல்லாம் அஞ்சு வருஷமாக இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும் இந்த பிள்ளை அங்கே போகுது வேறு என்ன உடுப்பு போடுது என்னடா என்னடாப்பா ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டது குற்றமாக சரி சாரி தான் பரவாயில்ல ஒடிசா மொழியில் ஒரு வந்த பாட்டு அந்த பாட்டுக்கு லுங்கையை கட்டி ஷர்ட்டு போட்டு ஒரு வீடியோ போட்டேன் அதில் என்ன ஆபாசத்தை என்ன நீங்க நீங்கள் நீங்க அந்த பட்டுக்கு எடுத்து ஊரே செஞ்சிச்சு டிக்டாக் நான் செய்ததில் என்ன பிள்ளையை நீங்க ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டேன் சகிலா அன்றீங்க உடம்பாக இருந்தால் சகிலாவா ஏ நாங்கள் உடம்பாக இருக்கிறல்லாம் பொம்பளை பிள்ளையில இல்லையா உங்களோட வீட்டில் யாருமே உடம்பா இல்லையா உடம்பா இருக்கிறதுலாம் கா ஷேமிங் ஏன் பண்ணுறீங்க உடம்பா இருக்கிறத காரணம் காட்டி சகிலான்றீங்க இந்தியா சகிலா இலங்கை சகிலான்றீங்க நீங்களாம் அப்படி செய்கிறதால இன்னும் நீங்கள் இன்னத்தை நீங்கள் பார்த்தீங்க எனக்கு தெரியலை என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இதெல்லாம் செய்தீங்கன்னு எனக்கு தெரியும் நான் தனிச்சு ஒரு பொம்பளை பிள்ளையாக நான் வளரணும் இந்த சொசைட்டியில் நல்லா வாழணும் நான் ஒரு பொம்பளை பிள்ளை நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்போ கொஞ்சம் காலமான சரி ஆனால் கட்டுக்கோட்பாடு எனக்கு போட்டுக்கும் நான் வாழ்ந்து வாழ ஆசைப்பட்ட ஒரு நபர் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி இருந்தேன் என்ன எந்த திறமையில் நீங்கள் முடக்கிற மாதிரி செய்கிறீங்க என்னை தூக்கில் தொங்கன்னு சொல்கிறீங்களா நான் லைவ போட்டு தோங்கணுமே நீங்கள் ஆசைப்பட்றீங்களா நான் அப்படி அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதுக்கு பிறகு நீங்கள் என்ன கழுவித்தான் போகிறீங்க செத்தோன்னு மட்டும் நீங்கள் செத்துட்டான்றதுக்காக என்னை நிம்மதியை விட மாட்டீங்க செத்தை என்னையும் நீங்கள் கேவலமாக தான் கதைப்பீங்க எனக்கு தெரியலை இது எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு இந்த விஷயத்தை நான் எங்கே கொண்டு போய் நான் என்ன கொண்டு நிப்பாட்ட போகுதுன்னு நான் தெரியல ஆனால் என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இதை செய்து எனக்கு தெரியும் நான் உழைக்க வலிக்கிட்டே நான் ஸோ எங்கள்கிட்ட இருக்க திறமையை வச்சு தானேப்பா நாங்கள் உழைக்க முடியும் நாங்கள் இன்னொருத்தன் நான் இன்னொருத்தன் இன்னொருத்தண்ட்டு வருமானத்தை சொல்லி நான்ண்ணா என்னொருத்த குடும்பத்தில் அடித்து பிடிச்சி நான் என்னோடய வாழ்க்கைய தேடி வச்சுக்கொண்டு வாழ்கிறேன்னா நான் பாட்டுக்கு எஞ்ச எஞ்ச வேலை உண்டு யூடியூப் நான் யூடியூப் நான் என்ன தானே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு எங்களால் எங்கே உழைக்கலும் எங்களுக்கு எங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் பெறோ அங்கே தானே நாங்கள் எங்களுடைய உழைப்பை போடுவோம் அதில் என்ன குற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சம்பவம் இப்படி செய்தது சத்தியமாக ஒரு பிள்ளையான வேலை இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு என்ன தெரியல எதங்கே கொண்டு என்ன விட போகணும் எனக்கு தெரியல பார்ப்போம் நன்றி எனக்கு ஆதரவளித்து எல்லாருக்கும் நன்றி எனக்கு கால் பண்ணி இதில் தவழ்ந்து போ த துவண்டு போகாதீங்க அம்மாண்ட சொன்னாங்களே எல்லாருக்கும் நன்றி இதங்க போய் முடிய போகுதுன்னு நான் பார்க்குறேன் போராடுவோம் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அதுக்கு மேலே கடவுள் ஒன்று நிறந்தால் பார்த்துக்கொள்ளட்டும் நன்றி